அனைவருக்கும் வணக்கம். பேரன்புடன் மனிதர்கள் அப்படிங்கிற சிறப்பு நிகழ்ச்சியில இன்றைய சிறப்பு விருந்தினர் கவிஞர் ஓமலூர் பாலு ஐயா அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம் பார்த்திபன்.
நலமா இருக்கீங்களா ஐயா?
மிக்க நலமா இருக்கேன்.
ரொம்ப சந்தோஷங்க ஐயா.
நலம் விசாரித்ததற்கு மிக்க நன்றி. தமிழ் கூறும் நல்லுலகிற்கு மக்களுக்கும் தமிழ் மக்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கம்.
ஆமா, ரொம்ப சந்தோஷங்க ஐயா. முதல்ல வாழ்த்துக்கள். உங்களுடைய இரண்டாவது நூல் யாதும் அவளே அப்படிங்கிற கவிதை தொகுப்பு வெளிவந்திருக்கிறது.
ஓ,
இந்த தருணத்துல நீங்க எவ்வாறு உணர்றீங்கன்னு சொல்லலாமா?
கண்டிப்பா சொல்லலாங்க. உண்மையிலேயுமே ஒரு தாய் தன்னுடைய பிள்ளைய பெத்த மாதிரியான அந்த உணர்வுல நான் வந்து இந்த என்னுடைய இரண்டாவது குழந்தைக்கு நான் உணர்றேன்.
உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமான விஷயம்.
மிக்க மகிழ்ச்சி பார்த்திபன்.
ஓகே, இந்த யாதும் அவளே அப்படிங்கிற தலைப்பு இந்த கவிதை தொகுப்புக்கு வைக்கிறதுக்கான காரணம் என்னன்னு, இதோட பின்னணி என்னன்னு தெரிஞ்சுக்கலாங்களா?
ஏன்னா இந்த நிச்சயமாக நீங்க தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நான் வந்து ஒரே மாதிரியான கவிதைகள் எழுதுறது இல்லை. காலத்தினுடைய போக்குல வந்து பலவிதமான கவிதைகள் சமூகம் சார்ந்து, பெண்களை சார்ந்து, இன்னும் மற்ற குறும்பாக்கள் இப்படி எல்லாமே நான் வந்து தினைக்கும் எழுதிட்டு இருக்கேன். இருந்தாலும் அதுல இருந்து நான் வந்து பெண்களை பத்தி மாத்திரம் நம்ம வந்து கவனித்த அந்த இதை வந்து ஒரு தனி தொகுப்பா விடணும்னு ஆசைப்பட்டேன். அதனால எடுத்து நம்ம தனி தொகுப்பா பெண்களை பத்தி போய் விட்டது தான் இது. அந்த வகையில நான்
ஸோ அது முழுக்க முழுக்க பெண் சார்ந்த பாடுபொருளா இந்த கவிதை தொகுப்பு வெளிவந்திருக்கிறது.
ஆமா நிச்சயமாக அதனால வச்சிருக்கேன்.
அதுக்காக யாதும் அவளே அப்படிங்கிறது எல்லாமே அவதான்.
எல்லாமே அவதான் அப்படிங்கிறது.
ஓகே.
இதுல வந்து தலைப்பு அப்படின்னு நீங்க கேட்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா பாரதிதாசனுடைய வரிகள் தான் நான் சொல்லணும். எங்கெங்கு காணினும் சக்தியாடா அப்படிங்கிற அந்த அவருடைய வரிகள் வந்து எனக்கு வந்து இன்ஸ்பிரேஷன் கொடுத்தது. அதை வந்து நம்ம கொஞ்சம் மாத்தி எங்க பார்த்தாலும் எல்லாம் அவதான், அவளுடைய அவளுங்கிறப்ப நான் வந்து சிறுமைப்படுத்தி சொல்லலை பெண்களை. மகளிர் அங்கும் பொழுது எல்லா வயதிலையும் இருக்காங்க.
ஆ
ரெண்டாவது நம்மளுடைய ஒரு உறவா நினைக்கும் பொழுது அவள்னு சொல்றதுல தப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். அதனால வந்து யாதும் அவளே அப்படிங்கிறத ஒரு பொது பெயராக இருக்கட்டும் அப்படிங்கிறதுல நான் வச்சு மிக்க மகிழ்ச்சி அடைஞ்சேன்.
பெயர் இருக்கட்டும். உண்மையிலே பெயருக்கு பின்னாடி இப்படி ஒரு இன்ஸ்பிரேஷன் இருக்கிறது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அது பாரதிதாசனுடைய வரிகளை கோட் பண்ணியிருக்கீங்க, உண்மையிலே ஆச்சரியமா இருக்கு.
சரி, மிக்க நன்றி பார்த்திபன்.
அடுத்து இந்த புத்தகம், இந்த யாதும் அவளே அப்படிங்கிற நூல் வந்து யாவரும் கேளீர் தமிழ் மன்றம் சேலம் மாவட்டத்திலிருந்து அவங்களுடைய அமைப்பு மூலியமா இந்த நூல் வெளியிட்டு இருக்கிறாங்க.
சரி,
அந்த அமைப்பை பத்தி உங்களுடைய பார்வை, யாவரும் கேளீர் தமிழ் சங்க அமைப்பை பத்தி, தமிழ் மன்றத்தை பத்தி உங்களுடைய பார்வை.
ஆமா கண்டிப்பா சொல்லி ஆகணுங்க. நானு இப்போ சென்ற ஆண்டு புத்தக, இப்போ இந்த ஒரு ஆண்டு நிகழ்வு மற்றும் 5 புத்தகங்களின் எங்க சக நிர்வாகிகள் சக கவிஞர்களின் புத்தக வெளியீடு 5 நடந்தது.
ம் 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 ம்
அதுல வந்து என்னுடைய புத்தகமும் ஒன்று வெளியீடாக ஆனது.
ஆ
இந்த ஓராண்டு நிகழ்வுங்கிறப்ப நம்ம 12 மாதங்களை வந்து மிகப்பெரிய அளவுல கடந்து வந்ததாக நாங்க பெருமைப்படுற அளவுக்கு, ஏன்னா இதை ஏன் சொல்றேன் குறிப்பிடுறேன் அப்படின்னாக்கா, மாநில அளவில் இருந்த தமிழ் ஆளுமைகளை வந்து அழைத்து மாதந்தோறும் கவியரங்கம் நடத்தணும். எங்களுடைய மன்றத்தினுடைய முக்கிய கொள்கைகளாக மூன்று வச்சிருக்கோம். ஒன்று, மாதாந்திர கவிதை நடத்துவதுங்கிறது ஒன்று. இரண்டாவது வந்து இளைஞர்களை நாம் தமிழின் மூலமாக வளர்த்தெடுத்து அவர்களை முன்னிறுத்துவது என்ற கொள்கை. மூன்றாவது வந்து புத்தகங்களை வெளியிடுவதாக, நூல்களை வெளியிடுவதாக நாங்கள் ஒரு சபதமே ஏற்றிருக்கிறோம் என்று எங்களுடைய தலைவர் அடிக்கடி குறிப்பிடுவார். அந்த வகையில் இந்த மன்றத்தினுடைய நிகழ்வு மிகப்பெரிய அளவில் ஓராண்டு நிகழ்வினையும் முடித்து கவியரங்கங்கள் நடத்தி இளைஞர்களையும் வளர்த்தெடுத்து வளர்த்து கொண்டிருக்கிறோம். சில பேரை வளர்த்தெடுத்தும் இருக்கிறோம். அவர்கள் விருதுகளும் சில பெற்றிருக்கிறார்கள். அதே போல இப்பொழுதும் இந்த புத்தக வெளியீடு வந்து நான் சார்ந்திருக்கிற, நானும் செயலாளராக நிர்வகித்துக் கொண்டிருக்கிற இந்த யாவரும் கேளீர் தமிழ் மன்றத்தில் இருந்து என்னுடைய புத்தகம் வெளிவந்திருப்பது எனக்கு உள்ளபடியே உள்ள மகிழ்ச்சி, பெருமகிழ்ச்சி அடைகிறேன் பார்த்திபன்.
உண்மையிலே ரொம்ப சந்தோஷங்க.
மிக்க மகிழ்ச்சி.
நீங்க அந்த ஒரு ஆண்டை எட்டியானது உண்மையிலேயே மிகப்பெரிய விஷயம். இப்ப இருக்கிற காலகட்டத்துல ஒரு இலக்கிய அமைப்பு ஒரு ஆண்டையில 12 கவியரங்கம் மாதந்தோறும் வச்சு 12 தலைப்புகள்ல கவியரங்கம் நடத்திருக்கீங்க.
ஆமா ஆமாங்க.
மாநில அளவுல ஆளுமைகளை வர வச்சு தலைமையா நிர்வகிச்சு இதுல இருக்கிற மாணவர்களும் நிறைய போட்டிகளை கலந்து விருது பெற்றதா சொல்லியிருக்கீங்க.
ஆமா ஆமா.
ரொம்ப சந்தோஷமான விஷயம்.
ஆமாங்க. ஆமா.
அடுத்து இந்த நூல்ல இருக்கிற சில கவிதைகளை குறிப்பிட்டு நான் உங்களுடைய பார்வையை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறேன். ஸோ சில கவிதைகளை உங்களோட பகிர்ந்துக்கிறேன்.
கண்டிப்பாங்க. மிக்க மகிழ்ச்சி.
அதுல உங்களுடைய கண்டிப்பா படிச்சுட்டேங்க ஐயா.
அதுக்குள்ள படிச்சிட்டீங்களா நீங்க?
அதுல உங்களுடைய பார்வையை நான் தெரிஞ்சுக்க ஆசைப்படுறேன்.
சரி சரி.
முதல் கவிதை வந்து கருப்பழகி அப்படிங்கிற ஒரு தலைப்பு ரொம்ப பிடிச்சிருந்தது எனக்கு.
ஓ,
அதுல இருந்து சில வரிகளை மட்டும் சொல்றேன்.
எனக்குமே பிடிச்சிருந்ததுங்க பார்த்திபன்.
உங்களுக்கு பிடிச்சிருந்தது?
ஆமா ஆமா.
எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது கருப்பழகி அப்படிங்கிற தலைப்புல ஏழ்மையும் கம்பீரமும் எளிமையும் அழகு என்பதன் அழகு இவள்.
ஆ ஆ ஆ
ஏழ்மையும் கம்பீரமும் எளிமையும் அழகு என்பதன் அழகு இவள் அப்படிங்கிற இந்த 3 லைன்ல வந்து ரொம்ப ஆழமா இந்த கவிதை வந்து தாங்கி பிடிக்குதுங்க கருப்பழகி அப்படிங்கிறது.
ஆ ஆ சரி. ஆமா ஆமா.
இந்த கவிதை எழுதுவதற்கான காரணம் என்ன? இதோட பின்னணி, இந்த கவிதை ஏன் உங்களை எழுத தோன்றுச்சு? இதோடைய கருப்பொருள் வந்து உங்களுக்கு இதோடைய நிஜ வாழ்க்கையில நடந்த சம்பவத்தை வச்சு நீங்க எழுதுறீங்களா, இல்ல உங்களுக்கு கற்பனையா தோன்றின பாடும் பொருளா அப்படிங்கிறத பத்தி கொஞ்சம் சில வரிகள்.
நிச்சயமா. இதுக்கு ஒரு சின்ன உதாரணம் கூட உலகளவில் சொல்லிடலாம். ஆப்ரஹாம் லிங்கன் வந்து ஒரு அழகி போட்டிக்கு வந்து தலைமை ஏற்க கூப்பிட்டு இருந்தாரு. அப்ப கூப்பிட்டு இருந்தப்ப அழகி போட்டி எல்லாம் அவர் தான் நடுவராக தீர்ப்பு சொல்ல வேண்டிய பொறுப்புல இருந்தாரு. எல்லா அழகிகள்லாம் வந்துட்டு போன பிறகு அவர் வந்து தீர்ப்பு கூற வேண்டிய நேரத்துல ஒரு சீட்ல எழுதி கொடுத்துட்டு அவர் பாட்டுக்கு போயிட்டார். அவர் என்ன சொன்னாருனாக்கா, எல்லாம் பார்த்தாங்க, ஏன் போயிட்டாரு, பிடிக்கலையா என்னன்னு தெரியல அப்படின்ட்டு பதறப்ப அவர் அவருடைய கையில எழுதிட்டு வச்சுட்ட போன அந்த வந்து சீட்டை பார்த்துருக்காங்க. பார்த்ததுல எனக்கு என்னுடைய மனைவி தான் அழகுன்ட்டு போனார்.
அருமையான பதிலுங்க அவருக்கு.
இது வந்து நான் படித்து பல ஆண்டுகள் ஆச்சு. எனக்கு 25-30 ஆண்டுகள் இருக்கும். அது எனக்கு இன்னமும் மனசுல தைத்திக்கிட்டே இருந்தது. அதனால நம்ம வந்து நம்ம மனைவி அழகு, அடுத்தது நமது குழந்தைகள் அழகு, அதுக்கப்புறம் பார்த்தாக்கா கருப்பா இருக்கிறவங்களும் அழகு அப்படிங்கிறது சொல்லணும்னு நினைச்சேன் நான். என் மனைவி அழகுன்னு நான் சொல்லிட்டு இருக்கலாம், மற்றவங்களுக்கு அவங்க மனைவி அழகா இருப்பாங்க. அதனால நான் அதை சொல்ல முடியாது. அதே நேரத்துல எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கிற பொதுவான ஒரு கருத்துல வெள்ளையா இருக்கிறவங்க அழகு அப்படிங்கிற அந்த பிம்பத்தை உடைக்கணுங்கிற ஒரு எண்ணம் எனக்கு இருந்தது. அது இல்லாம உலகளவிய வந்து ஒரு இனப்பிரச்சனை அப்படிங்கிற பொழுது நிறப்பிரச்சனையும் ஒண்ணு இருக்கு.
ஆமா ஆமா.
அந்த நிறப்பிரச்சனையினால நம்ம வந்து பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிறது வளர்ந்த நாடுகள்லயும் இன்னமும் இருக்கு, வளர்ந்துகிட்டு இருக்கிற நாடுலயும் இருக்கு, ஏழ்மையில் இருக்கிற நாட்டிலையும் இருக்குது.
கண்டிப்பா.
இது ரொம்ப நசுக்கப்படுறாங்க. இதுவும் ஒரு காரணியா வச்சுக்கிட்டு நசுக்கப்படுறாங்க. நம்ம அதை வந்து ஏன் ஒரு பாடுபொருளா வச்சுக்கிட்டு எழுதக்கூடாது? ஏன்னா நம்மளே வந்து பாரத பூமியே வந்து கருப்பர்கள் பூமின்னு தான் மேற்கத்திய நாடுகள் சொல்லுது. நம்மளே வந்து வெள்ளையா இருக்கிறவங்கள புகழ்றதுல என்ன இருக்கு அப்படிங்கிற ஒரு நினைப்பு, ஒரு தாட் எனக்கு வந்தது. அதை நான் கருவா எடுத்துக்கிட்டு நான் இதுல
உண்மையிலே இந்த கவிதைக்கு பின்னாடி உலக சிந்தனை இருக்குங்கிறது மிக ஆச்சரியமா இருக்கு.
சரிங்க ஐயா, மிக்க மகிழ்ச்சி.
அழகாவும் இருந்தது. அடுத்து இரண்டாவது கவிதை தலைப்பு சொல்றேன்.
சொல்லுங்க.
கைவிடப்பட்டவள் அப்படிங்கிற தலைப்பு. இந்த தலைப்பையே நான் ரொம்ப நேரமா யோசிச்சுட்டு இருந்தேன். இந்த தலைப்பு என்னுடைய வாழ்க்கையில நிறைய பேரை நான் சந்திச்ச மனிதர்கள்ல கைவிடப்பட்டவள் அப்படிங்கிற தலைப்பு வந்து எனக்கு நிறைய பேரை ஞாபகப்படுத்துச்சு.
சரி.
இன்னொன்னு, இது எனக்கு இன்னொரு விதத்துல கைவிடப்பட்டவள் நீங்க எழுதுன மாதிரி கைவிடப்பட்டவன் எழுதுனா எப்படி இருக்கும்னு இந்த ஒரு கவிதை என்ன இன்னொரு தலைப்புல இன்னொரு கோணத்துல யோசிக்க வச்சு எழுத வச்சது.
நான் இதுல ரெண்டு வெற்றியை பாக்குறேன். ஒண்ணு, இந்த கைவிடப்பட்டவளுங்கிறது வந்து இந்த கவிதை தொகுப்புல உங்களை தாக்கி இருக்குங்கும் பொழுதே எனக்கு ஒரு வெற்றி கிடைச்சிருது. இரண்டாவதுன்னு பாத்தீங்கன்னாக்கா, நீங்க கைவிடப்பட்டவன்னு ஒண்ணு எழுதலாமேன்னு இன்னும் ஒரு கிளை சிந்தனை வர்ற அளவுக்கு நான் உங்களை வந்து தாக்கி இருக்கிறதுல இன்னும் பேரற்ற மகிழ்ச்சி நான் கொள்றேன். இதுல நிச்சயமா நீங்களும் எழுதுங்க, நானும் வேற கோணத்துல எழுதுறேன்.
அந்த தலைப்புல கண்டிப்பா எழுதுங்க. அந்த கவிதை உங்களுக்கு எழுதி நான் கண்டிப்பா அனுப்புறேன் பாருங்க.
மிக்க மகிழ்ச்சி பார்த்திபன்.
அந்த கைவிடப்பட்டவள் அப்படிங்கிற தலைப்புல மூணு வரி அந்த பிடிச்ச வரிகளை சொல்றேன்.
சரி.
வெண்ணிலவில் கரை என்று வெள்ளிக்கரை அறியாது போன துடுப்பற்று கட்டுமரத்தை துடிப்பற்று விட்டு போனவன் எங்கே? துடுப்பற்று கட்டுமரத்தை துடிப்பற்று விட்டு போனவன் எங்கே அப்படின்னு ஒரு பெண்ணுடைய அபலக்குரல். ஒரு பெண்ணுடைய தன் கணவனோ காதலனோ நண்பனோ இல்ல தான் நம்பிக்கிட்டு இருந்தவன் விட்டுட்டு போயிட்டானேன்னு சொல்லி ரொம்ப ஒரு அவங்களுடைய பலத்த ஒரு ஆழமான அழுகை குரலை பதிவு பண்ண மாதிரி வரிகளா இது இருக்கு.
இதுல வந்து
இது உங்க நிஜ வாழ்க்கையில் நடந்ததா இல்ல கற்பனையா அப்படிங்கறத பத்தி கொஞ்சம் சில வார்த்தைகள்.
இதுல வந்து குறியீடாக ஒரு ஆணாதிக்க சிந்தனையை நான் பார்க்கிறேன். எவ்வளவு பெரிய கப்பலா இருந்தாலும் அதை ஓட்டுவதற்கு ஒரு என்ஜின் தேவைங்கிற மாதிரி, எவ்வளவு சிறிய படகாக இருந்தாலும் அதற்கு துடுப்பு தேவை.
தேவை கண்டிப்பா.
அந்த துடுப்பு இல்லாம துடிப்பற்று நீ போய் என்ன பண்ண முடியும்? நடுக்கடல்ல அல்லாட வேண்டிய சூழ்நிலை தான் வரும் அப்படிங்கிறத நான் குறியீடை எடுத்து தான் இதை பார்த்து அந்த மாதிரியான அவமானத்தை அங்க நான் வந்து போட்டேன்.
நினைக்கிறீங்க.
அதுல வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு சகோதரியினுடைய ஒரு அனுபவத்தையே நான் வந்து இதை கவிதையாக்குனதான்.
ஆ
அதனாலதான் உங்களையும் ஈர்த்திருக்கலாம்.
ஆ
எப்பயுமே நமக்கு கற்பனையை விட கற்பனை ஈர்க்கும், கவர்ச்சியா இருக்கலாம்.
ஆ ஆ ஆ
ஆனா ஒரு உண்மை சிந்தனை அப்படின்னு வரும் பொழுது பாத்தீங்கன்னா நிச்சயமா நம்மளை அறியாம ஈர்க்கும்.
ஆமா,
ஏன்னா அங்க இருக்கிற இன்னொருத்தர் யாரோ ஒருத்தருடைய உணர்வு நம்மளை நிச்சயமா தாக்கும்.
தாக்கும் கண்டிப்பா.
அந்த வகையில தான் உங்களையும் ஈர்த்திருக்கு, எனக்கும் ஈர்த்திருக்கு.
உண்மையிலே நிஜமா நடந்த விஷயத்த நீங்க எழுதுனது வந்து உண்மையிலேயே ரொம்ப ஆழமான ஒரு உணர்வு பூர்வமா இருக்கு.
ஆமாங்க.
அடுத்து ஒரு மூன்றாவது கவிதையான தலைப்பு மாண்புமிகு மனைவி.
அருமை.
உண்மையிலே இந்த தலைப்புல இருக்கிற கவிதையை வந்து இந்த நேர்காணல் மூலியமா இந்த கவிதையை கண்டிப்பா என்னுடைய மனைவிக்கு நான் டெடிகேட் பண்ணிக்கிறேன் ஐயா, உங்களுடைய அனுமதியோட.
<laughs> ஓ, அருமை, மிக்க மகிழ்ச்சி. இது உங்களுக்கு பொதுவாக தான் எல்லாத்துக்குமே கவிதை எழுதியிருக்கேன்.
ஆமா,
யார் வேணும்னாலும் எப்படி வேணும்னாலும் நல்ல விதமா பயன்படுத்திக்கலாம்.
கண்டிப்பாங்க. இதுல எனக்கு பிடிச்ச லைன்ஸ் மட்டும் நான் சொல்றேன்.
<laughs> சரிங்க.
அன்பான கணவனுக்கு தூண்டா அகலவள், சிலையான கடவுளுக்கு தூங்கா நகலவள், அவளே மாண்புமிகு மனைவி.
ஆமா ஆமா, அருமை.
சிலையான கடவுளுக்கு தூங்கா நகலவள்னு சொல்றீங்க, அவளே மாண்புமிகு மனைவின்னு சொல்றீங்க.
ஆமா,
இந்த வரிகளை இந்த கவிதை பற்றியும் இந்த வரிகளை பற்றியும் உங்களுடைய பார்வை.
சரிங்க. அதாவது நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் ஆண்கள் காலையில எந்திரிச்சு நிதானமா எந்திரிச்சு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் வேலைக்கு போயிட்டு சாயந்தரம் வந்து வராத உடனே கம்ப்ளீட்டா ரிலாக்ஸ் பண்ணிக்கிறோம்.
ம்.
ஆனா பெண்கள் வந்து ஹோம் மேக்கர் ஆகட்டும், இல்லாட்டி ஜாப் கோயர் ஆகட்டும், வேலைக்கு போறவங்களாகட்டும், இல்ல வீட்டை வந்து சமைக்கிறவர்கள் ஆகட்டும், வீடு சமைத்தல், வீட்டுக்குள்ள சமைத்தல் இல்லை, வீட்டையே சமைத்தல், நீங்க அதையும் பார்க்கணும்.
ம். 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 வீட்டையே சமைத்தல்.
அப்படி இருக்கும் பொழுது இந்த மாண்புமிகு மனைவின்னு ஏன் போட்டேன் அப்படின்னாக்கா, நம்ம வந்து ஒரு என்ன சொல்றது, பகல் மாதிரி பாதி வேலை மட்டும் வேலை செஞ்சுட்டு போயிடுறோம்.
ம்.
ஆனா அவங்க பகல்ல வந்து சூரியனாவும் இரவுல நிலா மாதிரியும் இரண்டு புறமும் வேலை செஞ்சுக்கிட்டு, அது இரண்டு வகையான பெண்களுமே, வேலைக்கு செல்றவங்களும் சரி, வீட்டு வேலை செய்யறவங்களும் சரி, இரண்டு பேருமே முழுக்க முழுக்க அவங்களுடைய பணிகள் வந்து ஓயாம நிறுத்தாம எல்லாத்தையும் கவனிச்சுக்கிட்டு அரவணைச்சுக்கிட்டு உறவு வரைக்கும் அவங்க சர்க்கிளை விரிவுபடுத்தி அவங்க கொண்டு போய் பார்த்துக்கிட்டு இருக்கும் பொழுது அவங்கள மாண்புமிகு மனைவின்னு தான் சொல்ல முடியும்.
ம். ம். ம்.
அதை சொல்லலைன்னா தான் தவறு.
உண்மையிலேயே ரொம்ப உங்களுடைய விளக்கம் வந்து உண்மையிலேயே நெகிழ்வா இருக்குங்கய்யா.
மிக்க மகிழ்ச்சி பார்த்திபன்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அடுத்து இப்ப இந்த கவிதை தொகுப்புல வர்ற எல்லா கவிதை தலைப்புமே பெண் வாழ்வியல எல்லா கோணங்களையும் ஆழமா கவனிச்சு எழுதுன மாதிரி நான் பாக்குறேன் என்னுடைய பார்வையில.
சரி சரி.
அப்போ சமீப காலமா பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டிலையும் சரி வட இந்தியாவுக்குள்ளேயும் சரி வரதட்சணை கொடுமையால நிறைய பெண்களுடைய வாழ்வு சீரழிக்கப்படுகிறது.
ம் சரி, கண்டிப்பா கண்டிப்பா.
சமீப காலத்துல நிறைய செய்திகளும் வந்துச்சு, நீங்க கேட்டிருப்பீங்க.
இப்ப நீங்க பொதுவான கேள்வி கேக்குறீங்கன்னு நினைக்கிறேன்.
பொதுவான கேள்விங்க ஐயா.
அருமை.
அதாவது நீங்க இந்த நூல் வந்து பெண்கள் சார்ந்த வாழ்வியல குறிப்பிட்டு எழுதுறதுனால ஒரு சமூக பார்வை உள்ள ஒரு எழுத்தாளரா அடிப்படையில இந்த கேள்வியை நான் முன்வைக்கிறேன்.
ஆ ஆ சரி சரி.
இந்தியா முழுக்கவே எல்லா மாநிலங்கள்லயுமே இந்த வரதட்சணை கொடுமை சமீப காலத்துல கடந்த 10 ஆண்டுகளை அதிகமா வரதட்சணை கொடுமையால பெண்களுடைய வாழ்வு சீரழிச்சுக்கிட்டு இருக்கு.
ஆமா,
அது கடந்த சில மாதங்கள்ல நிறைய செய்திகள் வந்து கொண்டே இருக்கிறது.
உண்மை உண்மை.
அவங்களுடைய வரதட்சணை கொடுமையால தற்கொலை செய்யறது, கொலை செய்யறது அப்படின்னு அது கேட்கும்போது ரொம்ப மன தாங்க முடியாத ஒரு வேதனையா இருக்குது.
சோ
இந்த பிரச்சனையை பத்தி உங்களுடைய பார்வை எப்படி இருக்கு? இந்த பிரச்சனைக்கான தீர்வு உங்ககிட்ட ஏதாவது சொல்ல முடியுமா உங்களுடைய?
நிச்சயமாக நிச்சயமாக. அதாவது இப்பொழுது நான் குறிப்பிட்டது போல இப்ப சொன்னேன் இல்லைங்களா, இப்போ வீட்டில் வந்து பெண்களுடைய பங்களிப்புங்கிறது எந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு, அவங்களுடைய வேலை சுமை, வேலை பளு, அது இல்லாம அவங்க வந்து கேரியிங் பண்ணி குழந்தைய வந்து கல்யாணம் பண்ணி கேரியிங் பண்ணி அப்போ வந்து உடல் சுமை, பலவிதமான உளவியல் சுமை, வீட்டு வேலைகள், அப்புறம் கணவர், அப்புறம் சுற்றார கவனிக்கிறது, குழந்தைகளை ஏற்கனவே இருந்த குழந்தைகளை கவனிச்சுக்கிறது, இப்படி பல்வேறு அழுத்தங்கள்ல இருக்கிறாங்க அவங்க.
ம். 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 ம்.
அந்த மாதிரி அழுத்தங்கள் இருந்து ரெண்டாவது வந்து இன்னொரு பிறந்த வீட்டுல இருந்துட்டு புகுந்த வீட்டுக்கு வந்தவங்க அவங்க.
ம்.
அந்த உறவையே சில குடும்பங்கள்ல வந்து போக்குவரத்தே இல்லாம தியாகம் பண்ணிட்டு வந்தவங்க எல்லாம் இருக்கிறாங்க.
ம்.
அது பல்வேறு காரணங்களால. அது இப்ப நீங்க குறிப்பிட்ட மாதிரி அது வரதட்சணைங்கிறது ஒரு மிகப்பெரிய கொடுமையாவே பாக்குறேன். ஏன்னா இப்ப கட்டி கொடுத்த சோறுங்கிறது எத்தனை நாளைக்கு வந்துடும்?
ம்.
அது 2 நாள் சாப்பிடலாம், 1 நாள் சாப்பிடலாம், மிஞ்சி போனா 3 நாள் சாப்பிடலாம், அவ்வளவுதான்.
ஆமா.
இப்ப வரதட்சணை ரெண்டாவது அவங்க கொடுக்குற ஒரு நகைகள் பாத்தீங்கன்னாக்கா நான் போட்டுக்க முடியாது, ஆண் போட்டுக்க முடியாது, பெண் தான் போட்டுக்க முடியும்.
ம்.
கழுத்துல தொங்குறதுனால என்ன பயன்?
ம்.
சும்மா இருக்கிறதுனால என்ன பயன்? சொல்லுவாங்க, நம்ம கிட்ட சும்மா இருக்கிற பணம் வந்து திருடப்பட்டதுக்கு சமமா.
ம்.
அந்த மாதிரி நம்ம வந்து இப்போ கேட்டு வாங்கி அவ்வளவு சுமையோட கேட்டு வாங்கி நம்ம வந்து பலவந்தப்படுத்தி வாங்கினதை கழுத்துல தொங்க விட்டு வேடிக்கை பார்க்கறதுல என்ன? ரெண்டாவது அவ்வளவையும் நம்ம கழுத்துலயும் போட போறதில்ல, கை காலில் போடுறது இல்லை. அதுவும் வந்து பீரோவில் இருக்கும், இல்லாட்டி லாக்கர்ல இருக்கும். இந்த மாதிரியான சூழ்நிலையில வந்து நம்ம அவங்கள வந்து விட்டு அப்புறம் அவங்க சார்ந்து இருந்த, அதாவது பிறந்த வீட்டுல இருந்துட்டு வந்தவங்கள அவங்களையும் நோகடிச்சு, அதுவும் மூலியமாக நம்மளுடைய மனைவியை நம்ம வந்து நோகடிச்சு இந்த மாதிரி அவங்கள வந்து சிரமத்துக்கு உள்ளாக்குறதுங்கிறது வந்து மிகப்பெரிய கொடுமையான பாவ செயல். ஏன்னா நாளைக்கு பிற்காலத்துல வந்து நமக்குமே வந்து மகள் வந்து பிறந்தால் நம்ம அப்பதான் தெரிஞ்சுக்குவோம், இப்போ இன்னொரு வீட்டுக்கு போற நம்ம மகள் எப்படி வாழறா அப்படிங்கிறப்ப அந்த கட்டி கொடுக்குறப்ப அந்த மனது பதறும்.
அது.
அந்த வயதுக்கு நம்ம வரும் பொழுதுதான் அப்போ நம்ம கேட்டிருக்க கூடாதேங்கிற அந்த உணர்வு வரும் நமக்கு. இல்லைன்னா நம்ம அம்மா எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்களோ தெரியலையே, அந்த சிந்தனையும் நமக்கு வந்திருக்கணும். இப்படி நம்ம வந்து ஜெனரேஷனுக்கு முன்னாடியும் ஜெனரேஷன் பின்னாடி ஜெனரேஷன்லையும் நம்ம பார்க்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலா நம்ம இந்த ஒரு சிந்தனை வர்றது வந்து குறைஞ்சிரும்.
குறைஞ்சு.
அதனால நம்ம வந்து அன்னைக்கு வர்ற ஒரு நாள் சம்பளம் ஒரு நாள் கூலி வந்து அது கிடையாது. நம்ம வந்து மாதம் மாதம் சம்பாரிச்சு தினம் தினம் கூலி நம்ம சம்பாரிச்சு அதுல நாம வந்து நம்ம காசுல நம்ம வந்து சாப்பிட்றதுலையும் அனுபவிக்கிறதுலையும் இருக்கிற சுகம் யாரு எவ்வளவு கொடுத்தாலும் வராது. நாளைக்கு என்னதான் இருந்தாலும் ஒரு ஃப்ரெண்டு கிட்ட சாப்பிட்டாலுமே ஓசில சாப்பிட்டதுங்கிறப்ப நமக்கு நாளைக்கு இன்னொரு தடவை வாங்கி கொடுக்கணுங்கிற கடமை உணர்ச்சி அங்க இருந்துகிட்டு இருக்குமே ஒழிய நம்ம வந்து அனுபவிக்கிறோங்கிறது அது வந்து ஒரு நிரந்தரம் கிடையாது.
இருந்து
அதனால நம்மளுடைய உழைப்பு அதுல வர்ற மகிழ்ச்சியா இருக்கணும். ஆட்டோமேட்டிக்கலா அப்ப வந்து உங்களுக்கு அந்த வரதட்சணை கொடுமை, அந்த பெண்கள் மேல இருக்கிற வந்து ஒரு கீழ்த்தரமான எண்ணங்கள், இது எல்லாமே அழிஞ்சிரும்னு என்னுடைய கருத்தா பாக்குறேன் நான்.
அழிஞ்சு நம் கருத்தா பார்க்கிறேன். உண்மையிலே சிறப்பான கருத்தா நாங்க வரவேற்கிறேங்க ஐயா.
ஆமா, மிக்க நன்றி பார்த்திபன்.
அடுத்து இந்த யாதும் அவளே அப்படிங்கிற அந்த நூலை நம்மளுடைய பார்வையாளர்கள் ஏன் வாசிக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு காரணம் மிக எளிமையான.
நிச்சயமா. இப்ப அதுல பாத்தீங்கன்னாக்கா, இப்ப நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்களுடைய அழகை வர்ணிச்சது, நகைகள் ஆபரணங்களை வர்ணிச்சது தாண்டி அவங்களுடைய பெண்ணினுடைய இயல்பு, அவங்களுடைய மனோபாவம், இது எல்லாமே நான் வந்து கவனிச்சு அதையும் நான் வந்து பதிவு பண்ணி கவிதையாக்கம் பண்ணியிருக்கேன். அதுல அதை வந்து அவங்க வந்து இப்ப நம்ம வாசகர்கள் அதை நிச்சயமா அதை வந்து படிக்க முடியும். அப்ப படிக்கும் பொழுது ஆண் வாசகர்களும் இருப்பாங்க, பெண் வாசகர்களும் இருப்பாங்க. இரண்டு பேருமே நிச்சயமாக இரண்டு வெவ்வேறு விதங்களில் வந்து அதை அணுகி பார்ப்பாங்க. ஏன்னா ஜெண்டருங்கிறது வந்து தனித்தனியா இருக்கும் பொழுது அவங்க அவங்களுடைய மனோபாவத்துக்கு நம்ம எப்படி இருந்துகிட்டு இருக்கிறோம், இப்ப எப்படி வந்து இருக்கணும் அப்படிங்கிறத கத்துக்கிறதுக்கு நிச்சயமா இதுல ஒரு வாய்ப்பு இருக்கு.
நிச்சயம். உண்மையிலே சிறப்புங்க. இந்த கண்டிப்பா இந்த ஒரு காரணம் நம்ம மக்களிடையே போய் சேரணும்.
இந்த நூல் கண்டிப்பா நிறைய வாசகர்கிட்ட போய் சேர்ந்து நிறைய விமர்சனங்களையும் நல்ல ஆய்வுகளையும் ஏற்படுத்தி நல்ல மாற்றத்தை உருவாக்கணும்னு நான் வேண்டுகோளை இந்த நேர்காணல் மூலமா வைக்கிறேன்.
ஓ, மிக்க மகிழ்ச்சி.
மீண்டும் உங்களை அடுத்த ஒரு சிறப்பான நிகழ்ச்சியில சந்திக்கிறேங்க ஐயா. நன்றி.
கண்டிப்பா.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம் பார்த்திபன். இது வரைக்கும் நீங்க என்னிடம் நேர்காணல் என்ற முறையில புத்தகத்தில் இருந்த கவிதைகளை பற்றியும் சில கேள்விகள் கேட்டீங்க. அதே மாதிரி அதை உள்ளடக்கியோ இல்லை வெளியவோ வந்து பொதுவான சில கேள்விகளையும் கேட்டீங்க. இதில் சில விஷயங்களை நானும் கத்துக்கிறேன். அந்த மாதிரி கத்துக்கும் பொழுது இதனுடைய விளைவாக என்னுடைய வருங்கால கவிதை தொகுப்புகளில் என்னுடைய சிந்தனையில சில மாற்றங்களை செய்துக்கிட்டு நான் மேன்மேலும் கவிதை தொகுப்பு வெளியிடுறதுக்கு எனக்கு ரொம்ப பேருதவியா இருக்குன்னு நினைக்கிறேன். மிக்க மகிழ்ச்சி.
ரொம்ப ரொம்ப நன்றிங்க.
பார்த்திபன், மிக்க மகிழ்ச்சி. வணக்கம். நேயர்களுக்கும் வணக்கம்.